அனைவருக்கும் வணக்கங்க. இந்த வீடியோ எல்லாருக்குமே பயன்படும். என்ன வீடியோன்னு கேட்குறீங்களா? நீங்கள் விவசாயம் பண்ணுற நிலம் யார் பேரில் இருக்குன்னு தெரியாது. அந்த நிலத்தோட சிட்டாவை எப்படி டவுன்லோட் பண்ணலாம் தாங்க இன்றைக்கி பார்க்க போகிறோமே. கூகுளில் பட்டா சிட்டான்னு தேடினீங்கன்னா கவர்மெண்ட் ஆஃப் தமிழ் நாடு ஃபஸ்ட்டு ஒரு லிங்க் வரும். அதில் பட்டா சிட்டாவை கிளிக் பண்ண உடனே அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம கவர்மெண்ட்டோடைய Official Website உள்ளே போயிடும். அதில் பட்டா சிட்டா புலம் பட விவரங்களை பார்வையிடுன்னு ரெண்டாவதாக ஒரு ஆப்ஷன் கேட்கும். அதை கிளிக் பண்ண உடனே உங்கள் மாவட்டம், என்ன தாலுக்கா, என்ன கிராமம் எல்லாமே கேட்கும். அதை பதிவு செஞ்ச உடனே கீழே பட்டா எண், புல எண், பெயர் வரிசை. உங்களுக்கு பட்டா எண் தெரிஞ்சால் பட்டா எண் செலக்ட் பண்ணுங்கள். இல்லை புல எண்ணை தெரிஞ்சால் புல எண்ணை செலக்ட் பண்ணுங்கள். இல்லை பெயர் வரிசைனா ரெண்டுமே தெரியாதனாலும் பெயர் வரிசையை கிளிக் பண்ணி அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃபோன் நம்பரை கிளிக் பண்ண பதிவு பண்ண உடனே ஓடிபி வரும். ஓடிபி போட்ட உடனே நீங்கள் தேடுற இப்போ பெயர் வரிசைன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் பெயர் அதில் காட்டும். அதை கிளிக் பண்ணி உங்கள் சிட்டாவை டவுன்லோட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா புல எண் இல்லை பட்டா எண் இரண்டுமே கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா உங்கள் சிட்டாவே தனியாக காட்டிடும். அதில் டவுன்லோட் பண்ணி பார்த்துங்க.